யாரும் பார்க்கவில்லை, ஆனால் அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கண்காணிக்கிறான். இந்த சிந்தனையோடு ஒரு மனிதன் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அந்த நபரை பிரியப்பட ஆரம்பித்து விடுகிறார். அந்த நபரின் மீது ஆசை கொள்கிறார். எப்படி ஆசை கொள்கிறார்? அல்லாஹ் ஆசை கொள்கிற பொழுது என்ன சூழ்நிலை ஏற்படுகிறது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நபரை அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டார், ஒரு நபரை அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டால் அவரை சோதிக்க ஆரம்பித்து விடுகிறார். எப்படி? ஒரு நபரை அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டான் என்று சொன்னால், ஆசை கொண்டு விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் அந்த நபரை அந்த நிமிடம் முதல் சோதிக்க ஆரம்பித்து விடுகிறான். சாதாரண சோதனை கிடையாது, கடுமையான சோதனை, கடுமையான சோதனை. இந்த சோதனையில் யார் அல்லாஹ்வின் மீது முழுக்க முழுக்க தவக்குல் வைக்கிறார்களோ, அல்லாஹ்வின் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை சாட்டுகிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? என்ன செய்கிறான்? என்ன செய்கிறான்? சுவனத்தை வாக்களித்து விடுகிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்றைக்கு அல்லாஹ் முதல் முதல் ஸ்டெப்ப பாருங்க, அல்லாஹுக்கு பயப்படணும், அல்லாஹுக்கு அஞ்சணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்றைக்கு நமக்கு உருவாகிறதோ, என்றைக்கு அந்த பாதையில் நாம் செல்லுகிறோமோ, அப்பொழுது அல்லாஹ் நம்மை பிரியப்படுகிறான். பிரியப்பட்டதோட இவனை நாம சொர்க்கத்துக்கு அனுப்பிடணும், இவன் மேல நம்ம பாசம் வச்சுட்டோம் அப்படி அல்லாஹ் நினைச்சிடறானா? கிடையாது. அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த நிமிடம் முதல் அவனை சோதிக்க ஆரம்பிக்கிறான். அவனை சாதாரணமா சோதிக்கிறானா? கிடையாது, கடுமையாக சோதிக்கிறான். அந்த சோதனையில் யார் வெற்றி பெறுகிறார்களோ, அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கிறார்களோ, அல்லாஹின் மீது முழுமையான தவக்குல் வைக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்து விடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், தில்க ஜன்னத்துல்லதி தூரிசு மின் இபாதினா. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியார்களில் சில நபர்களை சில நபர்களை சொர்க்கமானது வாரிசாக ஆக்கிவிட்டது. யார வாரிசாக ஆக்கிவிட்டது? யார் அந்த அடியார்கள்? யார் அந்த நபர்கள்? அல்லாஹ் சொல்கிறான், மன் கான சகியா, யாருடைய இரையச்சம், யாருடைய உள்ளச்சம் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறதோ, அல்லாஹ்வின் மீது இருக்கிறதோ, அல்லாஹ்வை யார் பயப்படுகிறார்களோ, அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறார்களோ, அவர்களை சுவனம் வாரிசாக ஆக்கிவிட்டது. அல்லாஹ் அக்பர்.